ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஜெயந்தி சமையல் இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல கார சனமான ஒரு கார சட்னி தாங்க செய்ய போகிறோம் இந்த சட்னி பார்த்திங்கன்னா இந்த மழை நேரத்தில் செய்து சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும் நல்லா காரை விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த சட்னி ரொம்ப பிடிக்குங்க இந்த மழை நேரத்தில் இட்லி தோசை சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சட்னி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் பேத்திக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சட்னி மட்டும் செஞ்சு வச்சுட்டோம்னா அவள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா ஒரு வாரம் பத்து நாள் கூட இந்த சட்னி கெட்டு போவாதுங்க ரெண்டு ரெண்டு நாள் நீங்கள் வெளியே வச்சுக்கலாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா பத்து நாள் வரைக்கும் கெட்டே போகாது அதுக்கு நான் கேரண்டி இந்த சட்னி நீங்களும் செய்து பார்க்கலாம் வாங்க அந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் நம்ம ஃபஸ்ட்டு கார சட்னி அரைச்சிடலாம் அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு பத்து சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கோங்க பொடியாக இருக்கிறதுனால பத்து எடுத்துருக்கேன் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரு எட்டு எடுத்துக்கிட்டால் போதும் அப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு பூண்டு வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு போடுங்க அந்த பூண்டோட ஃப்ளேவர் தான் அதுக்கு நல்லா இருக்கணும் இந்த மாதிரி தோலோடு போட்டுக்கோங்க அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஒரு எட்டு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன் உங்களுக்கு காரத் அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் ஒன்று ரெண்டாக குரவரப்பாக நுனிக்கிட்டு வந்துடலாம் இப்போ பாருங்கள் நல்லா குரவரப்பாக அரைச்சாச்சு இப்போ இதோட ரெண்டு தக்காளியே சேர்த்துக்கோங்க நம்ம புளிலாம் எதுவும் போட போதில்லை அதனால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் இப்போ தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் கல் உப்பு இப்போ இதோட கொஞ்சோண்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம் இப்போ இந்தளவுக்கு அறப்பட்டிருக்கு இதோட நம்ம ஒரு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம் ஒரு காட்டம்ளவு தண்ணி சேர்த்துக்கோங்க இப்போ நல்லா நரைச்சிட்டு வந்துடலாம் இப்போ பாருங்கள் நல்லா நைஸாக அரைப்பட்டுச்சு இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாமா இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் நல்லா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும் அப்போ தான் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும் இப்போ எண்ணெய் காஞ்சி ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம் அரை ஸ்பூன் பருப்பு சேர்த்துக்கோங்க இது நல்லா பொறிஞ்சு வரட்டும் இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு இதோட ஃப்ரெஷ்ஷான கருகுப்பை சேர்த்துக்கலாம் இப்போ சவ சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த சட்னி அரைச்சா சட்னி சேர்த்துக்கலாம் அப்போ இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் இப்போ பாருங்கள் நல்லா கொதித்து இந்த தண்ணிலாம் வற்றிட்டு நல்ல ஒரு வாசனை வரும் இந்த வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா சுண்டி எண்ணெய் தெளிஞ்சு வரும் அது வரைக்கும் கொதிக்க விடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க அப்படியே கொதிக்க விடலாம் ரொம்ப தெரிக்கும் அதனால் நீங்கள் சிம்மில் வச்சுட்டு கூட வச்சிடலாம் நல்லா கொதிக்கட்டும் அவ்வளோதான் பாருங்கள் காரச்சட்னி ரெடி ஆயிடுச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம் அவ்வளோதாங்க அருமையான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு இந்த சட்னி வந்து தோசை இட்லிக்கு எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம் ரொம்ப அருமையாக இருக்கும் இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள் செய்து பாட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க மொதல் முத என் சேனல் பார்க்குறா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபேஷனாக வரும் தேங்க்யூ